நகைச்சுவை என்பது மனிதர்களுக்குத்தான் தேவை, மகான்களுக்கு அல்ல. சராசரி மனிதர்களுக்குத்தான் நகைச்சுவை தேவைப்படும். அந்த நகைச்சுவை எதற்காக சராசரி மனிதர்களுக்கு தேவைப்படுதுன்னா, சராசரி மனிதர்கள் தான் துன்பத்தில் போய் மாட்டிக்குவாங்க. அப்படி அந்த துன்பத்திலிருந்து வெளிவரதுக்காகத்தான் நகைச்சுவை அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் மகான்கள் அப்படி அல்ல. இந்த உலகத்தை எப்பொழுதுமே சீர்படுத்தி கொண்டு இருப்பவர்கள். சாதாரணமாக ஒரு மனிதன் உழைக்கும், ஓய்வின்றி உழைக்கும் மனிதனுக்கே சிரிப்பதற்கு நேரம் இருக்காது. அப்படி இருக்கும்போது மகான்களுக்கு நகைச்சுவை தேவையா என்றால் அது நிச்சயமாக தேவைப்படாது. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்தின் நன்மையை கருதி அவர்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்வார்கள். இந்த உலகத்தை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருப்பதால் உலகத்தின் நன்மைக்காக அவர்களுடைய தியாகத்தை செய்திருப்பதால் அவர்களுக்கு நகைச்சுவை தேவைப்படாது. நகைச்சுவை ஒரு மகான்களுக்கு தேவைப்பட்டால் அந்த மகான் மகானாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. மகான்கள் எப்பொழுதுமே உலகத்தின் தந்தைகளாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஏதாவது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தந்தை இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும், வீடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு தந்தை தன் கடமையை சிறப்பாக செய்கின்றாரோ அந்த தந்தைக்கு நகைச்சுவை தேவைப்படாது. ஏனென்றால் அவர்கள் மிகவும் கவனமாக பொறுப்புள்ளவர்களாக இருப்பார்கள். பொறுப்புள்ளவர்களுக்கு நகைச்சுவை என்பது அவசியம் இருக்காது. ஆனால் மகான்களும் அப்படித்தான். மனிதர்களுள் மகத்தானவர்கள் இறைவனுள் சரிபாதி என்பதால் அவர்களுக்கு நகைச்சுவை தேவை இருக்காது. ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு நாட்களும் அவர்களுக்கு அற்புதமானதாக இருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்தை வழிநடத்தி செல்வதே மகான்கள்தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மகான்கள் எப்பொழுதும் மனிதர்கள் வடிவில்தான் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே நகைச்சுவை என்ற விஷயத்திற்குள் அவர்கள் இருக்க மாட்டார்கள். சராசரி மனிதர்களுக்கு நகைச்சுவை எதற்காக தேவைப்படுகிறது என்றால், அவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பகுத்தறிவை முழுமையாக பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் மகான்கள் அப்படியல்ல. இந்த பூமியில் உள்ள அத்தனை உயிர்களுக்காகவும் தன்னை தியாகம் செய்து அதை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணத்தை வலிமையாக வைத்திருப்பவர்கள். ஏனென்றால் இந்த பூமியில் மனிதர்களை வழிநடத்த மகான்களால் மட்டுமே முடியும், சராசரி மனிதர்களால் முடியாது. நகைச்சுவை யாருக்கு தேவைப்படும் என்றால் அது சராசரி மனிதர்களுக்குத்தான். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கிக் கொள்வார்கள். சராசரி மனிதர்கள்தான் மற்றவர்களிடம் போய் எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று அவர்களுடைய சொந்த பிரச்சனையை விளம்பரம் படுத்தி கொண்டு இருப்பார்கள். சொந்த பிரச்சனையை யார் தாங்கிக் கொள்வார்கள், யார் வாங்கிக் கொள்வார்கள் என்பதை நினைவில் வைக்காமல், அவர்களுடைய பகுத்தறிவை முழுமையாக பயன்படுத்தாமல் தன் சொந்த பிரச்சனையவே அவர்கள் மற்றவர்களிடம் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த பிரச்சனையை உருவாக்குனதே அவர்கள்தான். அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனையை மற்றவர்களிடம் சொல்லாமல் எவர் ஒருவர் அதை சரி செய்கின்றார்களோ அவர்கள் மனிதருள் அற்புதமான மனிதர் என்று சொல்ல முடியும். அப்படி சரி செய்யாமல் மற்றவர்களிடம் விளம்பரம் செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுடைய பிரச்சனைகளை யாரும் காதில் போட்டுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு அவ்வளவு எளிதில் யாரும் தோள் கொடுக்க மாட்டார்கள். ஆகையால் மகான்களுக்கு நகைச்சுவை என்பது தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகையே வழிநடத்தக்கூடிய அற்புதமான நகைச்சுவையாக, அதாவது எப்பொழுதும் மனதுக்குள் சந்தோஷமாக இருந்து கொண்டே இருப்பவர்கள், தனக்குத்தானே ஒரு நகைச்சுவையை உருவாக்கி கொண்டு எப்பொழுதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டிருப்பவர்கள் மகான்கள். சராசரி மனிதர்கள் அப்படி அல்ல. அவர்கள் தனக்குத்தானே மகிழ்ச்சியை உருவாக்க முடியாது. ஏனென்றால் அது மற்றவர்கள் கொடுத்தால்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதற்காகத்தான் நகைச்சுவை அவர்களுக்கு தேவைப்படுகிறது, மகான்களுக்கு அல்ல என்பதை நினைவில் வைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு மனிதனும் மகான் போல வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த பூமி சொர்க்க பூமியாக மாறிவிடும். நன்றி.